கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானின் அவதாரம் அப்படின்னாலே அது அழிப்பதற்கான அவதாரம் அல்ல. என்னம்மா சொல்றீங்க, அழிப்பதற்கான அவதாரம் இல்ல அப்படின்னா சூரபத்மனை எப்படி அழிச்சாரு அப்படின்னு கேளுங்க. நிறைய அன்பர்கள் இந்த சஷ்டி நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு உப்பு ஒரே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு மாலை 6 மணி வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம 6 மணிக்கு மேல தண்ணி குடிச்சு விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க இருக்கு, ஒண்ணுமே சாப்பிடாம. பொதுவா சிவ குடும்பத்து கடவுள்கிட்ட நம்ம வந்து பாருங்க, கேட்டதை கொடுப்பாங்க, கேட்க மறந்ததை கொடுப்பாங்க, கேட்க நினைக்கிறதையும் கொடுப்பாங்க. ஈசன் கணக்கு தனி கணக்கு. ஆனா முருகன் கேட்டதை கேட்ட மாத்திரத்திலே, நினைச்சதை நினைச்ச மாத்திரத்திலே கொடுக்கக்கூடிய கடவுள். அதனாலதான் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளா முருகப்பெருமான வந்து பாத்தீங்கன்னா பாவிக்கிறாங்க. வணக்கம், நான் டாக்டர் deepa arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா கந்த சஷ்டி விழா. பொதுவா இந்த கந்த சஷ்டி விழா அப்படின்றது முருகப்பெருமானுக்கு ரொம்ப விமர்சையா வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல கொண்டாடப்படுவாங்க. சூரபத்மனை வதைத்த ஒரு நாளாக சூரபத்மன் சம்ஹாரம் அப்படின்றது நடக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் எப்ப நடக்குது அப்படின்னா கந்த சஷ்டி விழா ஆரம்பம் 22, அதாவது அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி ஆரம்பிக்குது. இது ஐப்பசி மாதம் பிரதமை தொடங்கி சஷ்டி வரை 6 நாட்கள் கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுகிறது. நிறைய முருக பக்தர்கள் வருடந்தோறும் காத்திருக்கக்கூடிய ஒரு பெரும் பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, இந்த மாதம் நான் முன்னமே சொன்ன மாதிரி 22 அக்டோபர் ஆரம்பிச்சு 27 அன்னைக்கு முடிவடையுது. இந்த 27ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கும். ரொம்ப விமர்சையா பல முருகஸ்தலத்துல நடந்தாலும் திருச்செந்தூர் பிரதானமா வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் அங்க கூடுவாங்க இந்த சூரசம்ஹாரம் வதத்தை பாக்குறதுக்கு, அதாவது இந்த சூரசம்ஹாரத்தை பாக்குறதுக்கு அப்படின்னா காண கண்கோடி வேணும் அந்த காட்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படின்றது வந்து பாருங்க, எல்லா முருக பக்தர்களும் இருப்பாங்க, பெரும்பாலான முருக பக்தர்கள் இருப்பாங்க. அப்படி என்னங்க இந்த விரதத்துல விசேஷம் அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானின் அவதாரம் அப்படின்னாலே அது அழிப்பதற்கான அவதாரம் அல்ல. என்னம்மா சொல்றீங்க, அழிப்பதற்கான அவதாரம் இல்ல அப்படின்னா சூரபத்மனை எப்படி அழிச்சாரு அப்படின்னு கேளுங்க. முருகனோட அவதாரம் அழிப்பதற்கு அல்ல, முருகனோட அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்கொள்ளுவதற்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு உதாரணம் தாரகன். தாரகனை வந்து பாத்தீங்கன்னா முருகன் வதம் பண்ணி ஐயப்பனுக்கு வாகனமான தாரகன் இல்லையா? அதே மாதிரி சிங்கமுகன் முருகன் வதம் பண்ணா அம்பிகைக்கு வாகனமானா, நிரந்தர வாகனமானா சிங்கமுகன். அதே மாதிரி சூரபத்மனை வதம் பண்ணா முருகனுக்கே வாகனம் ஆனா இல்லைங்களா? அப்ப முருகனோட அவதாரம் அழிப்பதற்கு அல்ல, நீ எவ்வளோ கெட்டது செஞ்சாலும் நீ வாழும் காலத்துல நல்லவனாவே வாழல, உன்னோட பாவ பாத்திரம் ரொம்ப வழியுது அப்படின்னாலும் முருகனோட காலை புடிச்சிட்ட அப்படின்னா பாவத்துல இருந்து பெரிய விமோச்சனம் அப்படின்றது உனக்கு கிடைச்சிடும். முருகன் உன்னை ஆட்கொள்ள தயாராவான் அப்படின்னு சொல்லலாம். முருகனோட கடாட்சத்தை எனக்கு எப்படிமா வாங்குறது அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். முருகனை நான் எப்படி வழிபாடு பண்ணணும், முருகனோட கருணை பாத்திரத்துக்கு நான் ஆளாகணும், முருகனோட பரிபூர்ண கடாட்சம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குதாமா செய்யுது. இந்த சந்தேகத்துக்கு நான் பதில் சொல்றதை விட பல ஆன்றோர்களும் சான்றோர்களும் முருக பக்தர்களும் அழகா பதில் சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, முருகன் குமாரசுவாமி கதிரேசன் குமரேசன் தன்னிடம் எம் சுவாமி மூன்று அரும்பெரும் சக்திகளை வைத்துள்ளார் அப்படிம்பாங்க. இப்ப இதை பார்த்து நிறைய பேர் கேட்க கூடாது, அம்மா முருகன் கிட்ட மூணே மூணு சக்தி தான் இருக்காமா அப்படின்னு. முருகன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எண்ணிலடங்கா சக்திகள் இருந்தாலும் இந்த மூன்று சக்திகளின் காலை பிடிச்சோம் அப்படின்னா முருகனை ரொம்ப சாதாரணமா நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்றதுதான் அதுக்கு அர்த்தம். அது என்ன மூன்று சக்திகள்? முதல் சக்தி கிரியா சக்தி. பொதுவா கிரியா சக்தி அப்படின்னு யார சொல்லுவாங்க அப்படின்னா தேவேந்திரனின் மகளான தேவசேனையை சொல்லுவாங்க. அப்ப தெய்வானை தாய வழிபாடு பண்றது மூலியமா முருகனை அடைஞ்சிடலாமா? ஒரு விதத்துல உண்மைமா. இன்னொரு விதம் நான் பின்னாடி சொல்றேம்மா. ரெண்டாவது வந்து பாருங்க, ஞான சக்தி. ஞான சக்தின்னு எதை சொல்றாங்க? முருகனிடம் இருக்கும் ஞானவேல், வெற்றிவேல், வீரவேல். அந்த வேலை வழிபாடு பண்றது மூலியமா முருகன் அடைஞ்சிடலாமா? ஒரு விதத்துல உண்மைமா. இன்னொரு விதம் நான் பின்னாடி சொல்றேன். மூணாவது இச்சா சக்தி. இச்சா சக்தின்னு யார சொல்றாங்க? வள்ளி அம்மையே சொல்றாங்க. அந்த வள்ளி அம்மைய வழிபாடு பண்றதுனால முருகன் அடைஞ்சிடலாமா? ஒரு விதத்துல உண்மை. இன்னொரு விதம் என்ன அப்படின்னா, மூணுத்துலயுமே ஒரு விதம் உண்மை, ஒரு விதம் உண்மை அப்படின்னு சொன்னீங்க. அந்த இன்னொரு விதம் என்ன அப்படின்னா, கிரியா சக்தி அப்படின்றது தெய்வானை தாயை மட்டும் குறிப்பிட்டது அல்லங்க, இன்னொன்னும் இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்மளோட நித்திய கிரியைகள். நம் தினம்தோறும் முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ற, ஆராதனை பண்ற, முருகனோட மந்திரங்களை ஜபம் பண்ற, முருகனுக்கு பூஜை பண்ற, இப்படி நியமங்களோட பூஜை பண்ற, முருகனோட பதிகங்கள் எல்லாம் பாராயணம் பண்ற, அதனால முருகனோட காலை பிடிச்சிட்ட முருகனோட அன்புக்கு பாத்திரமான அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது ஞான சக்தி. வேலை வழிபாடு பண்றேன், வேலை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றேன், பூஜை பண்றேன், வேல்மாறல் பாராயணம் பண்றேன், வேலுக்கான பதிகங்களை பாராயணம் பண்றேன், அதனால நான் வந்து முருகன் அடைஞ்சேன். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா நான் தியானம் பண்ணி முருகன் அடைஞ்சேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தின் மூலமாகவும் தியானத்தின் மூலமாகவும் ஞான வேலை வழிபாடு பண்றது மூலமாகவும் நான் முருகன் அடைஞ்சேன் அப்படின்றது ஒண்ணு. மூணாவது ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது என்ன அப்படின்னா இச்சா சக்தி. அப்ப வள்ளியம்மைய வழிபாடு பண்றதுனாலயும் நான் அடையலாம். இன்னொரு விதத்துல வந்து பாருங்க, எனக்கு முருகன் மேல அலாதி பிரியம், அலாதி அன்பு, அலாதி காதல். காதல்னா முருகனை வந்து மனால நான் நினைக்கிறதுல நினைக்கவும் நினைக்கலாம். பக்தியில எத்தனையோ விதம் இருக்கு இல்லைங்களா. மீரா கிருஷ்ணனை வந்து பாத்தீங்கன்னா மணாளனா நினைச்சா இல்லைங்களா, அந்த மாதிரி காதலனாவும் நினைக்கலாம், மகனாவும் தந்தையாகவும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா சகோதரனாகவும் நினைக்கிறதும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் முருகனை குழந்தையா பாவிக்கிறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களுக்கும் முருகன் மீது காதல், ஆனா அதீத காதல் இருக்கு, ஆனா தெளிவு எனக்கு பெருசா ஞானம் இல்லை சாமி, நான் படிக்கல, எனக்கு முருகனோட மந்திர ஜபங்களை பதிகங்களும் பாராயணம் பண்ண முடியாது, அதுக்கு மேல படிப்பு இருக்கு ஆனா நேரம் இல்லை. இப்படி எது இருந்தாலும் என்னோட அதீத ஆசையின் மூலியமா முருகனை அடையலாம். எப்படி? நான் உட்காரும் போதும் நிற்கும் போதும் எழும் போதும் ஆத்மார்த்தமா முருகா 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 அப்படின்னு இடைவிடாது என் மனதுல சிந்தனை பண்றேன். எப்பயுமே முருகனை பத்தின நினப்பு எனக்கு ஓடிட்டே இருக்கு. நான் ரொம்பவே சீக்கிரமா முருகனோட கடாட்சத்துக்கு கருணை பாத்திரத்துக்கு ஆளாயிட முடியும் அப்படின்றது அர்த்தம். இதனாலதான் வந்து பாருங்க, நம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம், குழந்தைங்களுக்கு ரேயா மாயா சாயா இப்படி பேரெல்லாம் வைக்கிறோம். ஆனா நம் முன்னோர்கள் அவங்களோட இஷ்ட தெய்வம் உதாரணத்துக்கு முருகனா இருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க, சரவணன் அப்படின்னு வைப்பாங்க, ஆறுமுகன் அப்படின்னு வைப்பாங்க, முருகன் அப்படின்னு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைங்களை சதா சர்வ காலமும் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க தான் கூப்பிட்டு தான் ஆகணும். முருகா இங்க வாடா, முருகா உட்காருடா, முருகா நில்லுடா, முருகா இந்த வேலையை செய்டா, முருகா சொல் பேச்சு கேளுடா, முருகா அம்மாவை பாருடா, முருகா அம்மாக்கு இது செய்டா, அப்படி முருகா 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 முருகான்னு கூப்பிட்டு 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 முருகனோட கருணை பாத்திரத்துக்கு ரொம்ப சீக்கிரமே ஆளானாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இத்தனை விஷயம் இருக்கு நம்ம முருகனோட கருணை பாத்திரத்துக்கு ஆளாகிறது. அதுக்கும் மேல கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். எப்படிங்க இது சொல்றீங்க அப்படின்னா நான் ஒரு உதாரணத்தோடவே சொல்றேன். நான் வந்து முருகன் கிட்ட எப்படி வேண்டுவேன் அப்படின்னா, முருகா இந்த விஷயத்த நீ இந்த வருஷம் செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் என் குழந்தைக்கு நான் மொட்டை போடுறேன் அப்படின்னு வேண்டிப்பேன். நீ செஞ்சா மட்டும்தான் நான் அதுக்கு பிரதிபலன், நான் அதுக்கு வந்து பதில் செய்வேன், நீ செய்யலைன்னா நான் செய்ய மாட்டேன். இதுதான் நம்ம மனுஷங்களோட ஒரு குணாதிசயம். பொதுவாவே மனுஷங்க நன்றி கெட்டவங்க தான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா, அதை என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்களும் நல்ல வந்து இறையாற்றல்ல இருக்கவங்களும் ஒரு சுத்தமான புருஷமார்களும் இறை நிலையை அடையணும்னு நினைக்கிற புருஷமார்களும் என்ன பண்ணாங்க, மனுஷாரை விட்டு தள்ளி இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப ஏன் நம்ம நன்றி கெட்டவங்க அப்படின்றதுதான் அதுக்கு காரணம். அப்ப அப்படிப்பட்ட நன்றி கெட்டவங்களே ஒண்ணும் இல்லைங்க. நீங்க சஷ்டிக்கு போங்க, நீங்க ஒரு எந்த ஒரு முருகன் கோயிலுக்கா இருந்தாலும் ஒரு முக்கியமான விசேஷ தினங்கள்ல போங்க, ஆடிக்கிறதுக்கு சஷ்டி இந்த மாதிரி தினங்கள்ல நீங்க அங்க போறீங்க அப்படின்னா எத்தனை காவடி வரும்? பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சர்ப்ப காவடி கூட வர்றது உண்டு இல்லைங்களா? சேவல் காவடி, இப்படி நிறைய வரும். இந்த சேவலை என்ன பண்ணுவாங்க, அறுத்து குழம்பு வச்சுடுவாங்களா? இல்ல, அங்க விடுவாங்க, முருகனுக்கு நேர்ந்து விடுறது அப்படின்றது. புரியுதுங்களா? இந்த மாதிரி இப்ப சர்ப்ப காவடி எடுக்கிறதுலாம் இல்ல. இருந்தாலும் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சேவர் காவடி, மச்ச காவடி. மச்ச காவடின்னா முருகனுக்கு போயிட்டு மீன் குழம்பு வச்சு கொடுக்க போறாங்களா? இல்ல, அங்க இருக்க குளத்துல அந்த மீனை வந்து முருகன் பேரை சொல்லி விட்டுட்டு வர்றது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கதானே செய்யுது. இது மட்டுமா? இல்லையே. பெருசா வந்து வேண்டுதல் என்ன பண்றாங்க, வாயில இவ்வளோ பெரிய கடபாரைய குத்துறாங்க, முதுகுல இவ்வளோ பெரிய கொக்கிய குத்தி தேர் இழுத்துட்டு போறாங்க.
அப்படி தன்னை தானே பெரிய அளவுல வருத்தி செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்றது என்ன வழிபாடு? முருக வழிபாடு மட்டும்தான். ஏன் முருகன் நீ வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச பல விஷயத்த நடத்தி கொடுத்திருக்கா. அதற்கு நன்றி செலுத்தும் விதமா அன்பர்கள் தன்னை வருத்தி பல வந்து பாத்தீங்கன்னா நேர்த்தி கடன்களை செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது முருகனுக்கு மட்டும் இருக்கக்கூடிய குணமா அப்படின்னா கிடையாதுங்க. இது சிவ குடும்பத்துக்கே இருக்கக்கூடிய குணம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா சிவ குடும்பத்து கடவுள்கிட்ட நம்ம வந்து பாருங்க, எது கேட்டாலும் கொடுப்பாங்க. கேட்டதை கொடுப்பாங்க, கேட்க மறந்ததை கொடுப்பாங்க, கேட்க நினைக்கிறதையும் கொடுப்பாங்க. அது பரமேஸ்வரனும் சரி, பார்வதியும் சரி, அதே மாதிரி விநாயக பெருமானும் சரி, முருகப்பெருமானும் சரி, எல்லாரை விட இப்போ பரமேஸ்வரன் நம்மள வறுத்து எடுத்து கொடுப்பார் இல்லைங்களா? ஈசன் கணக்கு தனி கணக்கு இல்லைங்களா? அதனால நிறைய பேர் ஈசனை கும்பிடுறதுக்கு யோசிப்பாங்க. ஆனா முருகன் கேட்டதை கேட்ட மாத்திரத்திலே, கேட்ட க்ஷணத்திலேயே, நினைச்சதை நினைச்ச மாத்திரத்திலே கொடுக்கக்கூடிய கடவுள். அதனாலதான் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளா முருகப்பெருமான வந்து பாத்தீங்கன்னா பாவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறத்துக்கு உன்னதமான நாட்கள் இந்த சஷ்டி நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அன்பர்கள் இந்த சஷ்டி நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு உப்பு, ஒரே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும், மாலை 6 மணி வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம 6 மணிக்கு மேல தண்ணி குடிச்சு விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க இருக்கு. ஒண்ணுமே சாப்பிடாம 6 மணி வரைக்கும் ஒரே ஒரு மிளகு ஒரு உப்பு, 6 மணிக்கு மேல தண்ணி, ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுறவங்களும் இருக்காங்க. 3 நேரமும் பழங்கள் சாப்பிட்டு வழிபாடு பண்றவங்களும் இருக்காங்க. என்ன வழிபாடு பண்ணாலும் முருகன் நம்மள சொல்லல, நீ வந்து விரதம் இருந்துதான் வழிபாடு பண்ணணும், நீ பட்னி கிடந்துதான் என்ன வழிபாடு பண்ணணும்னு சொல்ல, நீ ஆத்மார்த்தமா என்ன நினை, என் மேல உண்மையான அன்பு செலுத்து, நான் உனக்கு எல்லாமே கொடுக்குறேன். இருந்தாலும் நம் முன்னோர்கள் இந்த விரதம் அப்படின்றதை எதுக்கு ஏற்படுத்தினாங்க அப்படின்னா, வயிறு காலியா இருக்கும் போது நம்ம சொல்லக்கூடிய மந்திர ஜபங்கள் அத்துணையும் நம் உடம்புக்குள் ஊடுருவி அதீத சக்திகளை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால சொன்னாங்க. இருந்தாலும் இந்த சஷ்டி இப்படிதான் விரதம் இருக்கணும் அப்படின்னு இல்லைங்க. இந்த 6 நாட்களும் முருக வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. உங்களால இயன்ற அளவுக்கு எளிமையான முறையில வீட்டுல முருகப்பெருமானோட போட்டோ இருக்கு அப்படின்னா ஓலைப்பூ இல்ல பிச்சை பூ அப்படிம்பாங்க. ஓலைப்பூ, இந்த அரளி செவ்வரளி பூ, இல்லைன்னா தேன் பூ சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த தேன் பூ முருகனுக்கு உகந்த பூ. அந்த பூ வச்சு வழிபாடு பண்றதும் உண்டு. இல்லைன்னா சிகப்பு கலர் சிகப்பு வண்ண மலர்கள் எதுவா இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. தினம்தோறும் ஒரு பதிகம் பாராயணம் பண்ணுங்க. தினம் ஒரு திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்ல தினந்தோறும் Kanda Sashti கவசம், சண்முக கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இப்படி ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணி இந்த 6 நாட்களும் முருகனுக்கு நிவேதனம் அப்படின்றது ஒண்ணு வைங்க. நிவேதனம் அப்படின்னா என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தென பொங்கல், தென சக்கரை பொங்கல் நீங்க வைங்க அப்படிம்ப. முடியறவங்க அது வைங்க, முடியாதவங்க தேனும் தினை மாவும் வைக்கலாம். இல்லைன்னா வெறும் தெனமாவு வெல்லம் கலந்து வைக்கலாம். இல்ல தென புட்டு செய்யலாம். இல்லையா சாதா சக்கரை பொங்கல், பால் பொங்கல் வச்சு முருகனோட பதிகம் பாராயணம் பண்ணி முருகனோட ஒரு அன்புக்கு பரிபூர்ண பாத்திரமாகுங்கள். அத்துணையும் நல்லது நடக்கும். நீ இந்த வருஷம் நான் இதெல்லாம் செய்யறேன், நீ அது செஞ்சா அடுத்த வருஷம் நான் வந்து அது பண்ணுவேன் இது பண்ணுவேன், அந்த விஷயம் கேட்காதீங்க. எப்பயுமே கடவுள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கடவுள் இருக்காரா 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 நம்ம சோதிச்சுட்டே இருப்போம். எல்லாரும் சொல்லுவாங்க ஈசன் தான் பெருசா சோதிப்பா அப்படின்னு. ஈசனை விட பெரிய திறமைசாலி யாருன்னா நம்ம தான். நம்ம தான் வந்து கடவுள் இருக்காரா இருக்காரான்னு அப்பப்ப சோதிச்சுட்டே இருப்போம். கடவுள் இருக்காருன்னு நம்புங்க, நம்பி செய்யுங்க. முருக வழிபாட்டுல நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். எத்தனையோ விதமான வந்து பாத்தீங்கன்னா அதிசயங்கள் நடந்த ஒரு வழிபாடுதான் முருக வழிபாடு. எத்தனையோ விதமான அதிசயங்களை நான் என்னுடைய சுய அனுபவத்திலேயே கண்டிருக்கேன். இருந்தாலும் அதெல்லாம் சொல்றோம் அப்படின் போது பதிவு ரொம்ப பெருசாகும். ஆக முருக வழிபாடு செய்ய அதி உகந்த நாட்களாக கருதப்படுவது இந்த 6 நாட்கள். மறந்துடாத உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க. முடியலைங்க, வயோதிகம்ங்க, நாங்க வந்து பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டிருக்கோம், மருந்து சாப்பிடுறோம், முருகா முருகா அப்படின்ற நினைப்பு மட்டுமே போதும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழும் காலத்துல இந்த பூலோகத்துல கிடைக்கக்கூடிய அத்துணை இன்பங்களும் பெற்று இறந்த பின்பும் சிவசாயுஜ்யம் அப்படின்றத அடைவீங்க. நன்றி.